எங்கள் பொறுமையை உருவமாய் வந்த எங்கள் கர்மன்னா உனது பாதம் இந்த மன்னனும் துரியோதனன். உனது தம்பி பீமசேனன் எனக்கு யாருமே துணை இல்லை என்று துரியோதன் மட்டும் தனியாக இருக்கிறார் என்று பெற்ற பிள்ளைகள் எல்லாம் மாண்டு விட்டார்கள், அண்ணன் தம்பிகள் எல்லாம் மாண்டு விட்டார்கள், துரியோதன் அனாதையாக இருக்கிறார் என்று உனது தம்பி பீமன் என்ன துணையில்லா பாவி என்று துடி துடிக்க அடித்து இழுத்து என துணையெல்லாம் என்ன துடி துடிக்க பீமன் அடித்து வாராய்.
அண்ணா, என் கூட பிறந்த தம்பிமார்கள் இருந்ததே ஆனால், என் கூட பிறந்த தம்பிமார்கள் இருந்ததே ஆனால், அண்ணன் அடிக்கிற போது ஏன் அடிக்கிறாய் என்று ஓடி வருவார்கள். நான் பெற்ற பிள்ளைகள் இருந்தால் எங்க அப்பன் அடிக்கிறேன்னு ஓடி வருவார்கள். பெற்ற பிள்ளைகள் கிடையாது, அண்ணன் தம்பிகள் கிடையாது, எனக்கு சொந்த பந்தம் யாருமே இல்லையே என் அண்ணா. யாராவது எவராவது கேட்கிறாங்க, கேட்கறதுக்கு யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் துரியோதனன் இழுத்துக் கொண்டு வருகிறாய்? கையை காலுமா எப்ப கட்டி இழுத்து கொண்டு வருகிறாய்? பீமா ஏன்டா இழுத்துன்னு வரேன்னு யாரான கேட்கறதுக்கு ஆள்
கிடையாது கிடையாது. ஒண்ணு சொந்த பந்தம்.
ஆமா, அண்ணன் தம்பி இருக்க வேண்டும். அண்ணன் தம்பிகள் இருக்க வேண்டும், இல்ல சொந்த பந்தம் இருக்க வேண்டும், இல்ல கூட பிறந்தவங்க யாராவது இருக்கணும், இல்ல பெற்ற பிள்ளைகள் இருக்க வேண்டும். யாருமே இல்லைன்னு வச்சுக்கோ, என்னை போல அனாதையாக நான் அனாதையாக பீமன் கையிலே அகப்பட்டு நான் வந்து கொண்டு இருக்கிறேன் அண்ணா.
ஏய் கண்ணே துரியோதனா, இந்த நிலைக்கு ஆளாகிவிட்டால் நீ எங்கே போயிருந்த?
ஏன்னா
ஏன் எங்க இருந்த உன்னை கட்டின்னு வரான்?
நீ எதுக்கு பயந்திருந்த? எங்க போயிருந்த? ஏன் அவனை கையும் காலமா கட்டிழுத்து கொண்டு வருகிறான்? அண்ணா,
தம்பி
சப்பர பஞ்ச நதியிலே சென்று தானபானமெல்லாம் முடித்து விட்டு
சென்று முடித்து
உங்கள் 5 பேரை கொள்வதற்கு
ஆமா
சிரஞ்சீவ மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தேன்.
சொல்லிக் கொண்டிருக்கும் போது
சொல்லிக் கொண்டு இருக்கிற போது அது எங்க தெரியுமா? ரத்தமாகப்பட்டது அப்படியே அந்த குளத்திலே அந்த சப்பர பஞ்ச நதியிலே இருக்கிற போது வீமனாகப்பட்டவன் அண்ணா என்ன கையும் காலுமாக அவன் கட்டி இழுத்து வாரான்.
கலந்திருக்கின்ற நேரத்திலே தெரியவில்லை.
கேளுங்களே அண்ணா, இந்த தெருவுல ஒரு நாய் செத்து போதுன்னு வச்சுக்க, இந்த மாதிரி நாய், அந்த நாய் மாண்டு விட்டது. ஆனால் நாய்க்கு எப்படி காலுக்கு கயிறு கட்டி இழுத்து கொண்டு வராங்க பாரு, அதை போல
ஆமா, அதே போல
அந்த சப்பரபஞ்ச நதியிலே இருந்து காலுக்கு கயிறு கட்டி வாடா வாடா துரியோதனா, வாடா துரியோதனா, வஞ்சனக்காரனே துரியோதனா, நெய் வஞ்சனக்கார துரியோதனா என்று என்ன தர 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 என்று இழுத்துக்கொண்டு உன்னிடத்திலே கொண்டு வந்து விட்டிருக்கிறானே அண்ணா.
இருந்து ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, உன்னை கட்டி இழுத்து வந்தா உட்காருவாங்க.
யாருமா?
யாரு? நீ 60 சிவாலயத்திலே வந்து
60 அடி உயர்ந்த தங்க சிம்மாசனத்திலே அமர்ந்து,
அமர்ந்து அந்த சிவாலயத்துக்கு ஏன் எவருகின்ற நேரம் நீ சென்றதாக அரசவைக்கு மலரெல்லாம் தூவி அந்த மலர் மீதிலே எழுதுற பாதம் இது கல்லிலும் முள்ளிலும் போட்டுத்தார்.
ஆமா,
ரோமங்கள் முளைத்திருக்கிறது பாருங்க உன் காலில். இந்த பாதமானது
இந்த தரையிலே நடந்து.
புண்ணாக போச்சடா தம்பி. அதனால ஒரு உபாயம் சொல்றேன்.